போயிங் அப்படின்றது முன்னணி அமெரிக்கன் ஃப்ளைட் கம்பெனி. ஸோ இவங்களுடைய ஃப்ளாக்ஷிப் மாடல் தான் போயிங் 737 மாடல். இந்த மாடல் இந்தியன் ஏர்லைன் கம்பெனிஸில் நிறைய பேர் யூஸ் பண்ணிருக்காங்க. Akasa Air, SpiceJet, Air India Express, இதுக்கு முன்னாடி ஜெட் ஏர்வேஸ்மே யூஸ் பண்ணிட்டுருந்தாங்க. போயிங் 737ஓட ஃபோர்த் ஜென்ரேஷன் மாடல் தான் போயிங் 737 மேக்ஸ். இது 2018 ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகும்போது போயிங் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பயங்கர ஃபியூவல் எஃபிஷியண்ட்டான மாடல். போயிங் 737ல் பைலட்ஸ்க்கு என்ன ட்ரைனிங்கில் கொடுத்துருக்கீங்களோ அதே ட்ரைனிங்கே போதும், ரொம்ப காஸ்ட் எஃபிஷியண்ட்டான மாடல், நிறைய சீட்ஸுமே ஃபில் பண்ணிக்கலாம், ஏர்லைன் கம்பெனிக்கும் நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரவாரத்தோடு ஆரம்பிக்கிறாங்க. ஆரவாரத்தோடு ஆரம்பித்த ஆறாவது மாதத்துலேயே லயன் ஏர் ஃப்ளைட் 610, இது ஒரு Indonesian flight company, take off ஆன ஒரு 7 நிமிஷத்துலேயே கடலில் போய் விழுந்து சுக்குநூறாக உடையுது. ஸோ இந்த ஃப்ளைட்டில் இருக்கிற எல்லாருமே உயிரிழக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் ஒருவேளை பைலட்டோட மிஸ்டேக்காக இருக்குமோ இல்லை இன்ஸ்ட்ருமெண்ட்டில் கோளாறாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் ஒரு பக்கம் போகுது. இந்த சம்பவம் நடந்த ஒரு 5 மாதத்துலேயே எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸ் இதே மாதிரி டேக் ஆஃப் ஆகி பயங்கரமான ஸ்பீடில் தரையில் மோதி சுக்குநூறாக உடையுது. இந்த சம்பவமும் இதுக்கு முன்னாடி நடந்த லயன் ஏர் ஃப்ளைட் கம்பெனியோடதுமே கிட்டத்தட்ட ஒன்றா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நினச்ச மாதிரியே ஒன்றா இருக்குது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் போயிங் 737 மாடல் ஃப்ளைட்ஸே வந்து ஹால்ட் பண்ணுறாங்க. அப்போ என்ன நடந்திருக்கும், எதனால் இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. இப்போ இந்த ஆக்சிடென்ட் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இதோடைய பேக்ரவுண்ட் பற்றி சின்னதாக தெரிஞ்சுக்கலாம். 2000ல் 180 சீட்டர் மாடல் அப்படின்றது ரொம்பவே பாப்புலராக இருந்துச்சு. இந்த 180 சீட்டர் மாடல் அப்படின்றது உதாரணத்துக்கு பெங்களூர்லேருந்து டெல்லி போகிறதுக்கு இல்லை சென்னையிலேருந்து டெல்லி போகிறதுக்கு 2 hour 4 hour ஃப்ளைட்டுக்கோ மக்கள் அதிகமாக விரும்பினது இந்த 180 சீட்டர் மாடலை. நிறைய டைமில் இந்த ஃப்ளைட்டை ரன் பண்ணிக்கலாம். இப்போ அதே இது பெரிய சைஸ் ஃப்ளைட்லாம் நிறையா மக்களை ஃபில் பண்ணணும். அதே இது ஸ்மால் அண்ட் மீடியம் சைஸ் ஃப்ளைட்லாம் இந்த 180 மக்களை ஃபில் பண்ணால் போதும். இந்த மாடலில் 2 ஃப்ளைட் பாப்புலராக இருந்துச்சு. ஒன்று போயிங் 737, இன்னொன்று ஏர்பஸ் A320. இப்போ இந்த போயிங் அப்படின்றது அமெரிக்கன் கம்பெனி, ஏர்பஸ் அப்படின்றது யூரோப்பியன் கம்பெனி. ஸோ ஏர்பஸ் அவங்களுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் மாடல் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதான் ஏர்பஸ் A320 neo. இது பயங்கர சூப்பர் ஹிட் ஆகுது, நல்ல ஃபியூவல் எஃபிஷியண்ட்டாக இருக்குது, காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது. இது போயிங்க்கு ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுக்குது. ஏன்னா அவங்களுடைய 737 மாடல் இந்த ஏர்பஸ் A320 நியோவோட ஃபியூவல் எஃபிஷியன்ட் கம்மியாக இருக்குது. அதனால் எப்படியா 737ஐ இன்னுமே இதை விட ஃபியூவல் எஃபிஷியண்ட்டாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்த மாடல் தான் 737 மேக்ஸ் மாடல். இப்போ இந்த போயிங் 737 மேக்ஸ் மாடலில் என்ன பிரச்சனைனா, போயிங்கோட என்ஜினும் சின்னதாக இருக்கும். அப்போது இந்த என்ஜின் அவங்க எங்கே வைக்கிறாங்க, விங்ஸுக்கு கீழோட்டமாக இருந்துச்சு.
அப்போ அந்த இன்ஜினுக்கும் தரைக்கு உண்டான ஹைட்டும் ரொம்பவே கம்மி. இதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த இன்ஜினை விங்ஸுக்கு மேலே வைக்கும் போது ஃப்ளைட்டோ வந்து ஒரு மாதிரி அன்ஈவனாக மேலோட்டமாக பறக்குது. இதை ஓவர் கம் பண்ணுறதுக்காண்டி ஃப்ளைட்டில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறாங்க. அதுதான் MCASSoftware. இந்த சாஃப்ட்வேர் என்ன பண்ணும் அப்படின்னா, ஃப்ளைட் சப்போஸ் அன்ஈவனாக மேலோட்டமாக பறக்குது அப்படின்னா அதை கீழே புஷ் பண்ணி அதை பேலன்ஸ் பண்ணும். இந்த சாஃப்ட்வேர் பற்றி ஆனால் யாருக்குமே சொல்லலை. ஈவன் ட்ரைனிங் அப்போ அவங்க எதுவுமே சொல்லிக்கலை. ஃப்ளைட் சர்டிஃபிகேஷன் போகும்போதும், அதாவது தகுந்த ஃப்ளைட் தானே ரன் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு நான் செக்யூரிட்டி காம்பனண்ட்டாக சொல்லிடுறாங்க. அதனால் அதையும் செக் பண்ணலை. சக்ஸஸ்ஃபுல்லாக ஃப்ளைட்டுமே லான்ச் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த லயன் ஏர் ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டை பார்த்துடலாம். இது ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகுது. டேக் ஆஃப் ஆன 5 நிமிஷத்துலேயே ஃப்ளைட் கீழே கீழே புஷ் ஆகிட்டு இருக்குது. பைலட்டும் மேலே புஷ் பண்ணிகிட்ருக்காரு. இது எதனால் இது கீழே புஷ் பண்ணிகிட்டே இருக்குன்றது பைலட்டுக்கு புரியலை. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் மெஷின் பவர் ஜாஸ்தியாகி கீழே புஷ் பண்ணி கடலுக்குள்ளே போய் உளுந்து சுக்குநூறாக உடையுது. இந்த ஃப்ளைட்டில் இருக்கிற 189 பேருமே உயிரிழக்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷன் போது அடுத்து. ஸோ பைலட்டோ கரெக்டாக தான் மேலே புஷ் பண்ணி டேக் ஆஃப் பண்ணியிருக்காரு. உள்ளே ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, அதுதான் கீழே புஷ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க இந்தோனேஷியன் இன்வெஸ்டிகேட்டர்ஸ். அப்போது போயிங் ஒரு ஸ்டெப் ஆட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எங்ககிட்ட MCASன்ற சாஃப்ட்வேர் இருக்குது. இந்த சாஃப்ட்வேர் ஒருவேளை ஃப்ளைட் அன்ஈவனாக பறக்குது, மேலே பறக்குது அப்படின்னா இந்த சாஃப்ட்வேர் கீழே புஷ் பண்ணி அதை பேலன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த கீழே புஷ் பண்ணுறதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஃப்ளைட்டில் ஒரு சென்சார் இருக்குது. அதாவது ஃப்ளைட் எந்த பொசிஷனில் இருக்குது அப்படின்றத காமிக்கும். ஸோ இவங்க லயன் ஏர் ஃப்ளைட் கம்பெனியும் இதை ப்ராப்பராக அலைன் பண்ணாமல் தப்பாக மாட்டிட்டாங்க. ஸோ இந்த சென்சார் வச்சு தான் இந்த சாஃப்ட்வேரோ இயங்கிட்டு இருக்குது. இப்போ நேராக ஆக்சுவலாக போயிட்டுருக்கிற ஃப்ளைட்டை மேலே போயிட்டுருக்கிற மாதிரி இது காமிச்சனால இந்த சாஃப்ட்வேரோ கீழே புஷ் பண்ணி புஷ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணுது. அதனால் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது போக போயிங் இன்னொரு ஒரு ஸ்டெப்புமே ஆட் பண்ணுறாங்க. அதாவது ஃப்ளைட் சப்போஸ் கீழே போச்சு அப்படின்னா நீங்கள் அந்த 4 ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று, ஆட்டோ பைலட் ஆஃப் பண்ணுங்கள். அடுத்து ஆட்டோ ஸ்பீட் ஆஃப் பண்ணுங்கள். ஸ்டாம்ப் ட்ரிம் அப்படின்ற பட்டன் இருக்கும், அதை ஆஃப் பண்ணுங்கள். அப்புறம் ட்ரிம் வீலை மேனுவலாக யூஸ் பண்ணி பொசிஷன் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். இதை நாலுமே ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி எல்லா பைலட்ஸ்க்கும் நோட்டீஸ் போகுது. ஈவன் எத்தியோப்பியன் ஃப்ளைட் பைலட்ஸ்க்குமே நோட்டீஸ் போகுது. இப்போ 5 மாதத்துக்கு அப்புறம் எத்தியோப்பியன் ஃப்ளைட்லேயும் இதே மாதிரி ஆக்சிடென்ட் நடக்குது. அப்புறம் இன்வெஸ்டிகேஷன் போகுது. இன்வெஸ்டிகேஷன் பண்ண பிறகு என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ஃப்ளைட் இதே மாதிரி டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்திலே கீழே புஷ் ஆகிருக்கு. பைலட்டோ இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு, MCA சாஃப்ட்வேர்னால தான் இது நடந்திருக்கு அப்படின்னு. உடனே அவர் 4 ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுறாரு. ஆட்டோ பைலட் ஆஃப் பண்ணுறாரு, ஆட்டோ ஸ்பீட் ஆஃப் பண்ணுறாரு, ஸ்டாம்ப் ட்ரிம் பட்டன் ஆஃப் பண்ணுறாரு. அடுத்த 4வது ஸ்டெப்பில் அவர் மேனுவலாக பொசிஷன் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஆனால் அவரால் பண்ண முடியல. ஏன்னா ஃப்ளைட்டும் அவ்வளோ ஸ்பீடில் போயிட்டுருக்கு. ஏன் அவ்வளோ ஸ்பீட் போயிட்டுருக்கு அப்படின்னா, ஃப்ளைட்டு மேலே கீழே போகும்போது அவ்வளோ ஸ்பீடில் மெயின்டைன் பண்ணால் தான் அதால் மேலே பறக்க முடியும்.
இல்லை கம்மியான ஸ்பீடில் மெயின்டைன் பண்ணும்போது கீழே வரும்போது கம்மியான ஸ்பீடில் இருந்துச்சுன்னா டக்குன்னு உளுந்து உடஞ்சிரும். ஸோ அதனால் அதிகமான ஸ்பீடில் அவர் மெயின்டைன் பண்ணுறாரு. அந்த அதிகமான ஸ்பீடில் வீல்ஸும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ அதால் வந்து ரொட்டேட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம் ஹியூமன் ஸ்ட்ரென்த்தால். ஒரு கட்டத்தில் முடியாமல் ஃப்ளைட் பயங்கரமான ஸ்பீடில் தரையில் விழுந்து சுக்கு நூறாக உடையுது. இந்த ஃப்ளைட்டில் இருக்கிற எல்லாருமே உயிரிழக்கிறாங்க. சரி, இப்போ இந்த இதில் ஏன் MCASSoftware activate ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அந்த இதில் சென்சார் தப்பாக மாட்டியிருக்காங்க. சரி, இதில் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிற ஏர்போர்ட்டில் நிறைய பறவைகள் இருக்குது. அதில் ஒரு பறவை தெரியாமல் டேக் ஆஃப் ஆகும்போது பட்டுருது. பட்டனால அந்த சென்சார் தப்பு தப்பான ரீடிங்ஸை சாஃப்ட்வேருக்கு கொடுத்துருக்கு. அதனால் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இப்போ இதனால் நிறைய கேள்விகள் எழும்புது. எப்படி ஒரு சின்ன சென்சார் வச்சு இவ்வளோ பெரிய ஒரு சாஃப்ட்வேர் இயங்குற மாதிரி வச்சுருக்காங்க, இந்த சாஃப்ட்வேரை பற்றி ஏன் ட்ரைனிங்கில் எதுவும் சொல்லலைன்னு. இப்போ இந்த சம்பவமும் இதுக்கு முன்னாடி நடந்த லயன் ஏர் ஃப்ளைட் சம்பவமும் கிட்டத்தட்ட ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச பிறகு போயிங் 737 மாடல் ஃப்ளைட்ஸே கம்ப்ளீட்டாக பேன் பண்ணுறாங்க. யூஎஸ் ஏர்லைன் ஹிஸ்ட்ரி வரலாற்றிலே இதுதான் வந்து நீளமான பேனும் கூட. ஸோ அப்புறம் ரெவ்யூ பண்ணுறாங்க. ரெவ்யூ பண்ணுறதுல டிசைனில் நிறைய ஃப்ளாஸ் இருக்குது. டிசைனில் ஃப்ளாஸ் இருக்குன்னா ட்ரைனிங் கொடுக்கணும். ட்ரைனிங் கொடுத்தா ஏர்லைன் கம்பெனிக்கும் நிறைய செலவாகும். ஸோ இவங்க அந்த மாடல் எப்படியாவது விற்கணும் அப்படின்றதுக்காண்டி என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரைனிங் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏர்லைன் கம்பெனிக்கும் நல்லா வருமானம் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த ட்ரைனிங்கும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. சாஃப்ட்வேர் பற்றியும் எதுவும் சொல்லலை. ஏன்னா விற்கிறதுக்கு இது ஒரு நல்ல பாயிண்ட்டாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் போயிங் அவங்களுடைய மொத்த சாஃப்ட்வேர் ட்ரைனிங் எல்லாத்தையுமே மாற்றுறாங்க. அமெரிக்கன் ஏர் சேஃப்டி அவங்களுக்கு போட்டிருந்த பேனை ரிலீஸ் பண்ணுறாங்க செக் பண்ண பிறகு. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சென்சார் வச்சு இந்த சாஃப்ட்வேர் இயங்கிட்டு இருந்துச்சு. இப்போ 3 சென்சார் வச்சு இயங்குற மாதிரி கொண்டு வராங்க. நிறையா தடவை பிச் டவுன் ஆயிருக்கு. இப்போ ஒரே தடவை பிச் டவுன் ஆகிற மாதிரியும் கொண்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் நடக்குது. இதனால் போயிங்க்கு மட்டும் சுமார் 20 கோடி லாஸ் ஏற்பட்டுச்சு. $60 பில்லியன் இன்டைரக்டாக லாஸஸ் வந்துச்சு. ஸோ இந்த 2 ஃப்ளைட் கம்பெனிலையும் இறந்து போன ஃபேமிலிஸ் நிறையா லாசூட்ஸ் ஃபைல் பண்ணாங்க. அப்புறம் சில ஃப்ளைட் கம்பெனிஸ்லாம் நஷ்ட ஈடு கேட்டாங்க. சில கம்பெனிஸ்லாம் அவங்க ஃப்யூச்சர் ஆர்டர்ஸையுமே கேன்சல் பண்ணாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு $60 பில்லியன் லாஸ் ஏற்பட்டுச்சு. அவங்களுடைய ஷேர்ஸுமே சரிவு கண்டுச்சு. இதெல்லாம் வச்சு பின்னாடி பார்க்குறப்ப 1990ல் போயிங் டெக்னாலஜியோட உச்சத்தில் இருந்தாங்க. அந்த டைமில் தான் போயிங் 777 மாடல் கண்டுபிடிச்சாங்க. சூப்பர் ஹிட் மாடல் அது. போட்ட எஸ்டிமேட்டை விட ஜாஸ்தியாகவே போட்டு அந்த டெக்னாலஜியை உருவாக்குனாங்க. 1999ல் மெக்டொனால்ட்ஸ் டக்ளஸ் கம்பெனியும் போயிங்கும் மர்ஜ் ஆகிறாங்க. ஸோ மெக்டொனால்ட்ஸ் டக்ளஸ் அப்படின்றது ஃபைனான்ஷியல் டார்கெட் ஓரியன்ட் கம்பெனி. அதே இது போயிங்கும் என்ன டெக்னாலஜி ஆனாலும் பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்ற கம்பெனி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மர்ஜ் ஆன பிறகு போயிங் எப்படி காஸ்ட் எஃபெக்டிவ் ஆக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஐடியாலஜிஸை மாற்ற ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் சேஃப்டி இஷ்யூஸ்லாம் இக்னோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்கிற போயிங் எம்ப்ளாயீஸ் சீக்ரெட்டாகவும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
போயிங்க்கு ஒரு பெரிய டவுன்ஃபால் அமைஞ்சது தான் இந்த 737 மேக்ஸ் மாடல். எப்போ டாப் அஃபிஷியல்ஸ் பணத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் தான் இந்த ஆக்சிடென்ட்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது பல பேரோட கருத்தாக இருந்துச்சு. சேஃப்டியை கட் பண்ண ஆரம்பித்தாங்க பணத்தை ஃபோக்கஸ் பண்ணி. அவங்களுக்கு தேவை வருமானம் தான். பணத்தை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும் நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்றதுக்கு ஒரு பாடமாக அமைஞ்சது தான் இந்த 737 மேக்ஸ் மாடல். இப்போ டெஸ்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கடைசி 4 வருஷத்தில் ரன் ஆகிட்டுருக்கு. Akasa Air, Air India Express, Singapore Airlines இவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்திருக்கே தவிர்த்து பெரிய ஆக்சிடென்ட்ஸ் எதுவும் நடந்ததில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.